Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வுக்கு நிதி விரைவில் விடுவிப்பு, அமைச்சர் ஹர்ஷன உறுதி. அரியாலை செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி விரைவில் விடுவிக்கப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதியை வழங்கும் பட்சத்தில் எதிர்வரும் 21ஆம் தேதி பணிகளை ஆரம்பிக்க முடியும் என்று நீதிமன்றத்தில் உத்தேச தேதி வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இன்றளவும் நிதி விடுவிக்கப்படவில்லை. எனவே தொடர்ச்சியான அகழ்வு பணிகள் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையிலேயே நிதி விடுவிப்பு விரைவில் இடம்பெறும் என்று அமைச்சர் ஹர்ஷன கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடகிழக்கு மாகாணங்களில் மனித புதைகுழிகள் என சந்தேகிக்கப்படும் இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி எமது அமைச்சிடம் உள்ளது. இந்த பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வதில் நாங்கள் அக்கறை கொண்டுள்ளோம். அதற்குரிய நடவடிக்கைகள் அனைத்தும் இடம்பெற்று வருகின்றன. செம்மணி மனித புதைகுழியை மூன்றாம் கட்டமாக அகழ்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கான நிதி விடுவிப்பு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. உரிய நடைமுறைகளை விரைவில் முழுமைப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது என்றார். முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடைச்சட்டத்தை விட ஆபத்தான சட்டம் ஒன்றை கொண்டுவர அரசு திட்டம், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிடவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதே அரசாங்கத்தின் திட்டமாக உள்ளது என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய உதயனிடம் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசாங்கம் செயற்படுகின்றது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம் பற்றி அதிகளவில் பேசப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பும் நோக்கிலேயே இவ்வாறு செயற்பட்டனர். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு ஆளும் கட்சி முற்படுகின்றது. மன்னாரில் மக்கள் எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது சிறிய நேபாளமாக மன்னார் மாறியுள்ளது. இவ்வாறான மக்கள் எழுச்சிகளை ஒடுக்குவதாக இருந்தால் ஆளும் கட்சிக்கு அடக்குமுறை என்பது அவசியம். அதனால் தான் பயங்கரவாத தடை சட்டத்தை விடவும் பாரதூரமான சட்டத்தை கொண்டு வர முற்படுகின்றனர். அதேவேளை மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆளும் கட்சி மௌனம் காக்கின்றது. எல்லை நிர்ணய விவகாரத்தை காண்பித்து இழுத்தடிப்பு இடம்பெறுகின்றது. கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து வடக்கு மக்களை ஏமாற்ற முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவின் பாதுகாப்பு பிரதானி நெவிலுக்கு மறியல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஊழல் மோசடிகள் மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பில் நெவில் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். நேற்று மாலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இம்மாத இறுதிக்குள் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நிச்சயமாக நீக்கியே தீருவோம், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இம்மாத இறுதிக்குள் அந்த நடவடிக்கை முழுமை பெறும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உதயனிடம் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாத இறுதிக்குள் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று அரசாங்கம் முன்னர் அறிவித்திருந்தது. எனினும் இன்றளவும் அவ்வாறான எந்தவொரு அறிவித்தலும் விடுவிக்கப்படவில்லை. இது தொடர்பில் உதயன் வினவிய போதே இந்த மாதத்தின் இறுதிக்குள் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று கூறியுள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்ற உறுதிமொழி எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ளது. விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றியே தீருவோம். எனவே பயங்கரவாத தடைச்சட்டமும் நீக்கப்படுவது உறுதி. அதை தக்க வைப்பதற்கான எந்த நோக்கமும் இல்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாணத்தில் இவ்வருடத்தின் இறுதிக்குள் போதை மறுவாழ்வு மையம். வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானோருக்கு மறுவாழ்வு வழங்கும் வகையில் இந்த ஆண்டின் இறுதிக்குள் ஏதாவது ஓரிடத்தில் மறுவாழ்வு நிலையத்தை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானோருக்கு மறுவாழ்வு வழங்கும் வகையில் மறுவாழ்வு நிலையத்தையும் உதவி நாடு நிலையத்தையும் அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநரின் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகத்தின் பங்கேற்புடன் கடந்த ஜூலை மாதம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் முன்னேற்றங்கள் தொடர்பில் இதில் கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது புனர்வாழ்வு நிலையத்தை நிரந்தரமாக அமைப்பதற்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் காணி ஒதுக்கப்பட்டு இது தொடர்பான கடிதம் தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பருத்தித்துறை மீனவர்களின் வலைகள் பல அறுத்தளிப்பு, இந்திய மீனவர்கள் அட்டூழியம். வடக்கு கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் இழுவைப்படகுகளால் மயிலிட்டி பருத்தித்துறையைச் சேர்ந்த மீனவர்களின் வலைகள் அறுத்தளிக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் இரவு அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் மீன்பிடி படகுகளாலேயே இந்த அழிவுகள் இடம்பெற்றுள்ளன. கீரிமலைக்கும் மாதகலுக்கும் இடைப்பட்ட கடற்பரப்பிலேயே இந்த அழிவுகள் சம்பவித்துள்ளன என்று பருத்தித்துறை மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகளிடமும் திணைக்களங்களிலும் முறைப்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்திய இழுவைப்படகுகளின் அத்துமீறலை தடுத்து நிறுத்தியுள்ளதாக இலங்கை கடற்படையினரும் கடற்தொழில் அமைச்சரும் அண்மையில் தெரிவித்திருந்த நிலையிலேயே இந்திய இழுவைப்படகுகள் மீண்டும் அத்துமீறி நுழைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ரக்பி வீரர் வசீம் தாய்தீனை கொலை செய்தவர்களை அரசு இனங்காண வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து. ரக்பி வீரர் வசீம் தாய்தீன் கொலை தொடர்பில் பதில் போலீஸ் பேச்சாளர் கூறும் அத்தனையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கொலையாளிகள் யார் என்பதை பொதுவாக அனைவரும் அறிந்திருந்தாலும் சட்ட ரீதியாக அவர்கள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டியது தற்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது அரசாங்கம் தாயுதீன் கொலைக்கு முன்னுரிமை அளித்து பேசிக் கொண்டிருக்கின்றது. இது சிறந்த விடயமாகும். ராஜபக்ச ஆட்சியின் கீழ் அரசியல் தேவைக்காக அரசியல் தொடர்புடனேயே இந்த கொலை இடம்பெற்றது. வரலாறு மாறினாலும் தேர்தலில் வெற்றி தோல்விகள் ஏற்பட்டாலும் உண்மையை தொடர்ந்து மறைக்க முடியாது. தாயுதீன் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டார். அந்த கொலையை மறைப்பதற்காக அரச சட்ட மருத்துவ அதிகாரி, சம்பவம் இடம்பெற்ற பிரதேசத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட உயர்மட்டத்தில் இருந்த அதிகாரிகள் இணைந்து சதித்திட்டம் தீட்டி அதனை திடீர் விபத்தாக காண்பித்தனர். எவ்வாறு இருப்பினும் அன்று அதற்காக நாம் குரல் கொடுத்தோம். நல்லாட்சி அரசாங்கம் மீண்டும் இது தொடர்பில் நியாயமான விசாரணைகளை முன்னெடுத்தது. பிரேத பரிசோதனை செய்து தாஜுதீன் கொலை செய்யப்பட்டிருப்பதாக வெளிப்படுத்தியது. ஆனாலும் இந்த கொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. கொலையாளிகள் யார் என்பதை பொதுவாக அனைவரும் அறிந்திருந்தாலும் சட்ட ரீதியாக அவர்கள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏற்றுமதிக்கான இலகுபடுத்தப்பட்ட வரியை ரத்து செய்ய வேண்டாம், IMF பிரதிநிதியிடம் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. இலங்கை ஏற்றுமதிக்கான இலகுபடுத்தப்பட்ட பெருமைசேர் வரியை ரத்து செய்ய வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணயத்தின் பிரதிநிதிகளை நேற்று சந்தித்த போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். சயித் பிரேமதாச சர்வதேச நாணய குழுவின் தலைவர் இவான் பபாகேஜியோ மற்றும் வதிவிட பிரதிநிதி மார்த்தா வேல்ட் மைக்கேலை நேற்று கொழும்பில் சந்தித்துள்ளார். இதன்போது இலகுபடுத்தப்பட்ட பெருமைசேர் வரி ரத்து செய்யப்பட்டால் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தனது கோரிக்கையை பரிசீலிக்குமாறு சயித் பிரேமதாச சர்வதேச நாணயத்தின் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த விஜயராம இல்லத்தை இன்னும் முறையாக ஒப்படைக்கவில்லை, அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் ஒப்படைக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மஹிந்த இல்லத்தை ஒப்படைக்காமை தொடர்பில் துறைசார் அமைச்சினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி 3 வாரங்கள் கடந்துள்ளன. எனினும் அவர் குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை பொது நிர்வாக அமைச்சிடம் இதுவரை ஒப்படைக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் காற்றாலை திட்டத்தை தொடர்க ஒரு குழுவினர் போராட்டம். மன்னார் காற்றாலை மின் திட்டத்தை தொடரக்கோரி மக்களுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறும் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் நேற்று காலை 11 மணிக்கு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்குமாறு கோரி மன்னார் மாவட்ட செயலாளரிடம் போராட்டத்தின் கோரிக்கைகள் அடங்கிய கடிதமும் வழங்கப்பட்டது. காற்றாலை மின் திட்டத்தை நிறுத்தக் கோரி போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் மற்றொரு குழுவினர் இந்த திட்டங்களை நிறைவேற்றுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த நேரத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு சிறிய மோதல் ஏற்பட்டது. ஆனால் போலீசார் அதனை கட்டுப்படுத்தினர். மேலும் இந்த திட்டங்களை செயற்படுத்த கோரி மன்னார் நகரம் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, குற்றச்செயல்கள் அதிகரிப்புக்கு முன்னாள் ஆட்சியாளர்களே பொறுப்பு, தொழில் பிரதியமைச்சர் ஜெயசிங்க தெரிவிப்பு. நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ளமைக்கு முன்னாள் ஆட்சியாளர்களை பொறுப்பு என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. ஆளும் கட்சியின் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இவ்வாறு குற்றம் சுமத்தியுள்ளார். கேட்டன் தொழில் திணைக்களத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தில் அங்கம் வகிப்போருக்கு குற்றவாளிகளுடன் எவ்வித தொடர்பும் கிடையாது. கடந்த கால அரசியல்வாதிகள் குற்ற கும்பல்களுடன் தொடர்பு பேணியதாகவும் அதன் காரணமாகவே குற்றச்செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து செல்வதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் நாட்டில் இடம்பெற்று வரும் குற்றச் செயல்களையும் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் இல்லாதொழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையில் மதுப்பாவனையால் தினசரி 50 பேர் பலி, ஆண்டுக்கு 20,000 பேர். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சரியான முறையில் மதுசாரத்திற்கான வரி அதிகரித்து எதிர்கால சந்ததியினர் மதுசாரத்திற்கு ஆளாகும் வீதத்தை குறைப்பதற்கும் மதுசார பாவனையினால் ஏற்படுகின்ற சுகாதார மற்றும் பொருளாதார பிரச்சனைகளை குறைப்பதற்கும் அரசாங்கத்தின் விரைவான திட்டம் ஒன்று தேவை என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று சர்வதேச மதுசார தடுப்பு தினத்தை முன்னிட்டு மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தினால் வெளியிடப்பட்ட ஊடக செய்தியிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள 1,00,000 ஏக்கர் காணி விடுவிப்பு, மாவட்ட ரீதியில் ஆய்வுக்குழுக்கள் நியமனம். கடந்த கால அரசாங்கங்கள் மக்களின் நிலங்களையே ஆக்கிரமித்தன. பொறுப்புள்ள அரசாங்கமாக நாம் இதனை செய்கின்றோம். தம்மிக்க பட்டபெந்தி தெரிவிப்பு. வன்னி மாவட்டத்தில் சுமார் 1,01,762.75 ஏக்கர் நிலத்தை மிக விரைவில் மக்களிடம் கையளிக்க உள்ளதாக கூறியிருக்கும் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி காணி விடுவிப்பிற்காக மாவட்ட ரீதியில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா மதுரா நகரில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி வன பாதுகாப்பு இடங்களாக கிட்டத்தட்ட 30 இடங்களை அடையாளம் கண்டு அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருந்தது. குறிப்பாக 30 வருட கால யுத்தம் காரணமாக ஏற்பட்ட இடப்பெயர்வும் அதன் பின்னரான காலத்தில் தங்களது இடங்களுக்கு மக்கள் மீள் குடியேறியும் இருந்தனர். கடந்த கால அரசாங்கங்கள் GPS தொழில்நுட்பம் மூலமாக வடகிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மீள்குடியேறிய மக்களிடம் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரச நிலங்கள் என்பனவும் வனப்பிரதேசங்களுக்கு உள்வாங்கும் நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சினை காணப்பட்டது. இதனால் குறித்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையிலே இதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பிலே 1,01,762.75 நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கின்றோம். அதிலே வவுனியா மாவட்டத்துக்கு 22,804.40 ஏக்கர் நிலமும், மன்னார் மாவட்டத்தில் 17,882.8 ஏக்கர் நிலமும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே 48,532.6 ஏக்கர் நிலங்களையும் விடுவிக்கப்பட இருக்கின்றது. இவ்வாறு நிலங்கள் விடுவிக்கப்பட்டாலும் பிரச்சினைகள் மேலும் இருக்கின்றது என்பதை நாங்கள் தற்கால மேற்பார்வைகளின் மூலம் இனங்கண்டு கொண்டிருக்கின்றோம். அதனையும் தீர்க்கும் முகமாக நாங்கள் அமைச்சரவை மட்டத்திலே கடந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அதாவது அந்த அமைச்சரவை தீர்மானத்தின்படி இந்த காணிகளை விடுவிப்பதில் வனவள திணைக்களத்தின் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை விடுவிப்பதற்காக அனைத்து திணைக்களங்களும் உள்ளடங்கலாக ஒரு விசேடமான ஒரு குழுவினை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். இதனை விட மாவட்ட அடிப்படையிலே மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைத்து திணைக்களங்களுக்கும் உரிய பிரதிநிதிகளை உள்ளடக்கி ஒரு குழுவும் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இன்ஃபுளுவென்சா பரவலால் இலங்கைக்கு பாதிப்பில்லை, மக்கள் அச்சப்பட வேண்டாம். இந்தியாவில் இன்ஃபுளுவென்சா பரவல் தீவிரமடைந்துள்ள நிலையில் அது இலங்கைக்குள் பரவாமல் தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்திய மருத்துவர்கள் H3N2 தற்போது இந்த பகுதியில் பரவும் இன்ஃபுளுவென்சாவின் முக்கியமான மாறுபாடு என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இது குறித்து ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியகலாநிதி கன்சகா விஜயமுனி அளித்த செவ்வியில், இலங்கை எந்த ஒரு தொற்று நோய்க்கும் தயாராக இருந்தாலும் தற்போதைய நிலைமை ஆபத்தானதல்ல, இது பீதியடைய வேண்டிய ஒன்றல்ல. நாம் பார்ப்பது பருவகால காய்ச்சலை பற்றியது. இது பொதுவாக காய்ச்சல் மற்றும் மூக்கு ஒழுகுதல் போன்ற அறிகுறிகளுடன் வெளிப்படுகின்றது. நமது சுகாதார அமைப்பு விழிப்புடன் உள்ளது. இந்த கட்டத்தில் தேவையற்ற கவலை வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவமயமாக்கல் இன்றும் தொடர்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்ந்தும் இராணுவமயமாக்கலுக்குள் உள்ள நிலையில் மக்கள் அச்சத்துடன் வாழும் நிலையே இன்றளவும் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூறியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர் வாழ்விடங்களில் இராணுவம் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை மேற்கொண்டிருந்தது. அந்த பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் இன்றும் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பலியாகிக் கொண்டிருக்கின்றனர். இப்போது செம்மணி மனித புதைகுழி அகழ்வும் நடைபெற்று வரும் நிலையில் நிதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. சாட்சிகள் மீதான அச்சுறுத்தல்கள், பத்திரிகையாளர்கள் கைதுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அதனை ஐநா உறுதிப்படுத்தியுள்ளது. 2013ஆம் ஆண்டு தொடக்கம் சுயாதீனமான சர்வதேச விசாரணை பொறிமுறையை நிறுவ வேண்டும் என நாம் தொடர்ச்சியாக கோரி வருகின்றோம். 2009ஆம் ஆண்டு மே மாத இறுதிப் போரில் இடம்பெற்ற மிலேச்சத்தனமான குற்றங்கள் தொடர்பான சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான நிபுணத்துவ விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியது அவசியமானது. எனவே இலங்கை குறித்து ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளரை நியமிக்குமாறு இக்கூட்டம் தன் தீர்மானத்தில் சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உடல் ரீதியான தண்டனைக்கு தடை, அரசின் தீர்மானத்திற்கு ஆசிரியர்கள் எதிர்ப்பு. சிறார்களுக்கு உடல் ரீதியான தண்டனை வழங்குவதற்கு எதிரான சட்ட திருத்தம் ஆசிரியர்கள் அதிபர்களை குறிவைக்கும் செயலென கூறியுள்ள கல்வி நிபுணர்கள் சங்க தலைவர் உலபனே சுமங்கலதேரர் இது ஒழுக்காற்று செயல்முறையை பாதிக்கும் எனவும் கூறியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், மாணவர்களுக்கு தண்டனை வழங்குவதை தடை செய்யும் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாடசாலை ஒழுக்காற்று குழுக்களிலிருந்து விலகிக் கொள்ளும் நிலையே உருவாகும். இவ்வாறான நடவடிக்கை பாடசாலைகளில் தற்போதுள்ள ஒழுக்காற்று செயற்பாடுகளை முடக்கும். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மாணவர் சங்கங்கள் ஒழுக்காற்று கடமைகளிலிருந்து விலகிக் கொள்ளுவார்கள். தண்டனை சட்டத்தில் திருத்தங்கள் மூலம் அரசாங்கம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை குறிவைப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கல்விச் சங்கங்கள் மசோதாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து விவாதித்து வருவதாகவும் கூறினார். அரசாங்கம் கல்வியாளர்களை மிரட்டி இணங்க வைக்க முயன்றால் தொழிற்சங்க நடவடிக்கையை நாடும் நிலை ஏற்படும் எனவும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.